நம்மை விடுவிக்கிற ஒரு நாள் தான் இன்றைய நாள். நம்ம நினைக்கலாம், இந்த குரூசிபிகேஷன் டே, சிலுவையில் அறையப்படுகிற நாள் ஒரு துக்கமான ஒரு நாள் என்று சொல்லி. கிறிஸ்துவனுடைய பிறப்பு, the highest priest, தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஒன்று சேருகிறார்கள் கிறிஸ்துமஸுக்கு. ஆக்சுவல் கிறிஸ்துமஸ் என்னண்டா, நமக்காக பலியிடுகிற நாள் தான். நான்கு சுவிசேஷங்களும் கிறிஸ்துவை குறித்து உயிர்த்தெழுந்தவைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனாலும் லூக்காவிலே நாம் பார்க்கிற பொழுது கிறிஸ்து இயேசு தேவனுடைய கிருபையிலும் மனித தயவிலும் வாழ்ந்து வந்தார் என்கிற தெளிவுபடுத்தின ஒரு காரியம்தான் அவருடைய உயிர்த்தெழுதலை கூட மிக அருமையாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறவைகளாக இருக்கிறது.